பழனியாண்டி கழக இளைஞரணி தொடங்கிய காலத்தில் இருந்து இளைஞரணி ஒன்றிய அமைப்பாளராக, பின்னர் ஒன்றிய கழக செயலாளராக, இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இயக்க பணியாற்றி வருகிறவர். அவருடைய திருமணத்தை கழகத் தலைவராக அன்று இருந்த நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நடத்தி வைத்தார்கள். இன்றைக்கு அவருடைய செல்வனின் மகனுடைய திருமணத்தை இன்றைய தலைவர் தமிழ்நாட்டின் பாதுகாவலன் தளபதி அவர்கள் நடத்தி வைத்திருக்கின்றார். இன்றைக்கு மணமக்களாக இருக்கிற இவர்களுடைய பிள்ளைகளின் திருமணத்தை தம்பி udhayanithi stalin அவர்கள் தலைமையேற்று நடத்துவார். இது தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக கழக குடும்பங்களை பாதுகாக்கின்ற இயக்கம் என்பதற்கான அடையாளம் இது. வந்து திரண்டிருக்கிற மக்களுக்கு இந்த நேரத்தில் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். போர் மேகங்கள் தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கின்றன. பகைவர்கள் பதுங்கி பதுங்கி வருகிற போது தமிழ்நாட்டு மக்களின் மீது வீசுகின்ற புயலை எல்லாம் தன் மீது தாங்கிக் கொள்கின்ற தன்னிகரில்லாத தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கிறார். அவருக்கு துணை நின்றால், பாதுகாத்தால் தமிழ்நாடு நலமாக இருக்கும், தமிழ் மொழி பாதுகாக்கப்படும். பீகார் மாநிலம் இன்றைக்கு தேர்தலை சந்தித்து இக்கட்டான நிலையிலே நிற்கின்றது. என்ன நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது, நம்பிக்கை ஒருபுறம் இருந்தாலும் 12 மாநிலங்களில் பல்வேறு சூழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது அதை முன்னெச்சரிக்கையோடு தடுத்து நிறுத்துகிற முதல் முன்னிலை மாநிலமாக தமிழகம் திகழ்வதற்கு காரணம் நம்முடைய கழக தலைவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். ஆக நான் வந்திருக்கிற மக்களுக்கு சொல்வேன், ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு, தமிழ் இனத்திற்கு திராவிட இயக்கத்தினுடைய அடையாளமாக அந்த பாரம்பரியத்தின் வழியில் நம்மை வழிநடத்தி செல்கின்ற தலைவரை நாம் பாதுகாத்தால், அவருக்கு துணை நின்றால் நாம் வாழ்வோம், நம் நாடு வாழும், நம் எதிர்கால சந்ததியினர் வாழ்வார்கள். அப்படிப்பட்ட பெரும் பொறுப்பினை ஏற்றிருக்கிற பெரும் நல்ல கடமைகளை எல்லோரும் பாராட்டுகின்ற அளவிற்கு இன்றைக்கு நடாத்தி வருகின்ற நல்ல திட்டங்களை தீட்டி வருகின்ற அந்த தலைவரின் தலைமையில் இன்றைக்கு திருமண விழா நடந்திருக்கிறது. இவர்களுடைய வாழ்வு சிறக்கும் என்ற நம்பிக்கையோடு இவர்கள் பறக்கிற வானத்தில் கோடையின் சுடுவெப்பம் இல்லாமல் வசந்த காலத்தின் தென்றல் மட்டுமே பருவகாலமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு மணமக்கள் வாழ்வாங்கு வாழ்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சமுதாய உணர்வை ஊட்டுங்கள். இந்த திருமணம் எப்படி பண்பாட்டுக்கு பழுதில்லாமல் சுயமரியாதை அடிப்படையிலே நடந்திருக்கிறதோ அதே போல உங்கள் பிள்ளைகளுக்கும் பகுத்தறிவு உணர்வை ஊட்டுங்கள். எதிர்காலத்திற்கு நல்ல குடிமக்களை தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக மதிப்பிற்குரிய திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு துரை வைகோ ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் பழனியாண்டி அவருடைய திருமண விழாவிற்கு வந்து சிறப்பு செய்துள்ள இந்தியாவின் முன்மாதிரி முதலமைச்சர் நான் பெரிதும் மதிக்கும் அண்ணன் தளபதி அவர்களே, இந்த நிகழ்விற்கு வந்து சிறப்பு செய்துள்ள அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த நிர்வாகிகள், மணமக்களின் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியாரும் பகுத்தறிவு கொள்கைகளும் போல, பேரறிஞர் அண்ணாவும் சமூக பணிகளும் போல, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரும் தமிழ் ஆற்றலும் போல, நம்முடைய முதலமைச்சரும் உழைப்பும் போல, தலைவர் வைகோவும் மனிதநேயமும் போல, திருக்குறளும் அறநெறியும் போல, மணமக்கள் இருவரும் இணை பிரியாமல் அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.